ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜூன் பதினெட்டு ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். ஸ்ரீராமர் சீதையுடன் காட்டிற்கு சென்றிருந்த போது ஒரு நாள் அவர் சீதையிடம், பூஜாதா, இவ்வுலகில் ஒருவரது தாய் தந்தையரை விட மிகவும் போற்றப்பட வேண்டிய தெய்வங்கள் வேறு எதுவும் இல்லை. எப்போதும் உடனிருந்து இடையறாது கவனித்து நம் நலனை பேணும் அன்பான தாயை ஒருவன் தெய்வமாக போற்றாமல் சூக்ஷமமான அன்றாட அனுபவத்திற்கு அப்பாற்பட்ட தெய்வத்தை மனிதனால் எவ்வாறு தியானிக்க முடியும்? தெய்வீகம் மனிதனின் அறிவிற்கு அப்பாற்பட்டது. இதை எவ்வாறு உணர முடியும்? தங்களுக்கு நெருக்கமான பெற்றோர்களின் அன்பை தினமும் அனுபவித்துவிட்டு அவர்களுடைய இதயங்களை புரிந்து கொள்ள முடியாத மனிதர்களால் உபனிஷதங்கள் பறைசாற்றும் வாக்கிற்கும் மனதிற்கும் அப்பாற்பட்ட பரபிரம்மத்தை எப்படி புரிந்து கொள்ள முடியும்? எனவே தாய் தந்தையரை தெய்வமாக போற்ற வேண்டும் என்பது வேத வாக்காகும். என்னுடைய தந்தையின் ஆணையை நிறைவேற்றுவதே எனது தலையாய கடமையாகும் என்று கூறினார். தெய்வீக அருளுரை, ஏப்ரல் இருபத்தி ஆறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி மூன்று. ஒவ்வொருவரும் தங்கள் தாய் தந்தையரை தெய்வத்தின் திருவுருவங்களாக போற்ற வேண்டும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.